ஆடி வெள்ளியின் சிறப்பு. ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் ஆடி வெள்ளி எனப்படும். தமிழ் மக்களிடையே மிகவும் சிறப்பான இந்த நாளில் அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அம்மன் ஆசி. ஆடி வெள்ளியில் அம்மனை வழிபடுவது நோய்கள் நீங்கி குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும் என நம்பப்படுகிறது. நாக வழிபாடு. பாம்புகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூஜைகள் செய்வதும் ஆடி வெள்ளியின் முக்கிய அம்சமாகும். தாம்பூலம் பரிமாறல். பெண்கள் ஒருவருக்கொருவர் தாம்பூலம் பரிமாறி மகிழ்வர். மாவிளக்கு. மாவிளக்கு ஏற்றுவது ஆடி வெள்ளியின் முக்கியமான சடங்குகளில் ஒன்றாகும். ஆடி வெள்ளியின் முக்கியத்துவம். பருவமழை. ஆடி மாதம் பருவமழை காலமாகும். நீர் தெய்வங்களை வழிபடுவதன் மூலம் நல்ல மழை பெய்யும் என நம்பப்படுகிறது. சக்தி வழிபாடு. ஆடி மாதம் சக்தி வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. பெண்களின் பண்டிகை. ஆடி வெள்ளி பெண்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பண்டிகையாகும். ஆடி வெள்ளியில் செய்யக்கூடியவை. அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். வீட்டில் மாவிளக்கு ஏற்றலாம். பாம்பு சிலைகளுக்கு பால், சர்க்கரை வழங்கலாம். தாம்பூலம் பரிமாறலாம். நோன்பு இருக்கலாம். முக்கிய குறிப்பு: நான் ஒரு செயற்கை நுண்ணறிவு மாதிரி என்பதால் உங்களுக்கு தேவையான எந்தவொரு செயலையும் நேரடியாக செய்ய முடியாது. மேலும் தகவல்களுக்கு ஆடி வெள்ளி சிறப்புகள். தவறான URL அகற்றப்பட்டது. நீங்கள் ஆடி வெள்ளி பற்றி வேறு ஏதாவது தெரிந்து கொள்ள விரும்பினால் தயங்காமல் கேளுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள்.